பரவாயில்லையே, பாகிஸ்தானோட சொந்த மண்ணிலே நியூசிலாந்து பாகிஸ்தானை வீழ்த்தி ட்ரை சீரிஸ் அழகா வின் பண்ணிட்டாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு பாகிஸ்தானுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்த மேட்ச் இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல பாகிஸ்தான் தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல அவங்களுக்கு அதிர்ச்சிங்க. ஃபக்கர் ஜமானு, சவுத் சக்கீல், பாபர் அசாம் சொல்லி அடுத்தடுத்து மூணு விக்கெட் போயிடுச்சு. இதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நாலு ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல ரிஸ்வானும் சல்மானும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஆனா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பு ரொம்ப நேரம் கண்டினியூ ஆகும்னு நினைச்சா இவங்களும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தஹீர் ஒரு சின்ன இன்னிங்ஸ், நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நசீம் ஷா இருந்துகிட்டு கடைசி நேரத்துல அவரும் கொஞ்சம் அதிரடியா வந்து விளையாண்டாருங்க. இதனால பாகிஸ்தான் வந்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, பரவாயில்லப்பா இது டீசென்டான டார்கெட் தான், பாகிஸ்தான் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண முடியும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல பாகிஸ்தான் வந்து வில்லங்கோட விக்கெட் எல்லாம் ரொம்ப வேகமா தாங்க வந்து எடுத்தாங்க. அடுத்து அப்படியே விக்கெட் எடுத்து கண்டினியூ பண்ணுவாங்கன்னு பார்த்தா வழக்கம் போல கான்வேவு வில்லியம்சனும் நாங்க விடுவோமா, எங்களோட பார்ட்னர்ஷிப்பை எப்பயும் போல நாங்க போடுவோமா அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஆனா போன மேட்ச்ல போட்ட மாதிரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து போல. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே அவுட் ஆயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரோட விக்கெட் எடுத்துட்டு பாகிஸ்தான் வந்து ரொம்ப நிம்மதியா இருந்திருப்பாங்க. பரவாயில்லப்பா இவங்களோட விக்கெட் எடுத்துட்டோம், இனிமேல் அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும், இந்த மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு தான் பாகிஸ்தான் ரொம்ப ஆசை ஆசையா இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க ஆசையில மண்ணள்ளி போடுற மாதிரி டேரி மிச்சலும் டாம் லதமும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. எப்பயுமே வழக்கமா அவங்க தானே பார்ட்னர்ஷிப் போடுவாங்க. ஆனா இந்த தடவை எங்களோட பார்ட்னர்ஷிப் தான் மெயின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே மேட்சை வந்து நியூசிலாந்து முடிச்சிருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் பிலிப்ஸ் வந்து நான் ஒரு சின்ன இன்னிங்ஸை கொடுத்துக்கிறேன், நான் ஒரு சின்ன இன்னிங்ஸை கொடுத்து மேட்சை முடிச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சின்ன இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இதனால இந்த மேட்சை நியூசிலாந்து வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை நியூசிலாந்து வின் பண்ணது மூலமா ட்ரை சீரீஸே வந்து நியூசிலாந்து வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு முன்னாடி இந்த வெற்றி நியூசிலாந்துக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்திருக்குங்க. ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வந்து பாகிஸ்தான்ல தான் வந்து நடக்க போகுது. அப்பேற்பட்ட பாகிஸ்தான்லயே பாகிஸ்தானையே வந்து வீழ்த்திருக்காங்க அப்படின்னா இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. அதே சமயத்துல அவங்களோட சொந்த மண்ணிலே பாகிஸ்தான் வந்து ட்ரை சீரீஸ்ல வந்து தோத்தது பாகிஸ்தானுக்கு ஒரு பின்னடைவா தாங்க வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.